நம்ம ஆல்ரெடி வந்து israel iran வாரை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kim Jong Un வந்து ஈரானுக்காக களமிறங்கி இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு அப்டேட்டடான ஒரு நியூஸு. ஸோ அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். June 23 இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா North Korea-வும் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க இந்த வாரில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து Kim Jong Un அமெரிக்கா ஈரானை வந்து தாக்கியது என்பது மாநாடுகளை வல்லரசுகள் அளிக்கும் முயற்சி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சுருக்காரு. மேலும் ஈரானுக்கு வந்து முழு ஆதரவு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. இதை உலக நாடுகளுக்கு வந்து பெரிய பொலிட்டிக்கல் வார்னிங்காக பார்க்கப்படுது. அமெரிக்கா முன்னெடுத்த ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் ஈரானில் முக்கிய அணுத்தளங்களை அழிக்க திட்டமிட்டதாக வந்து கூறப்படுகிறது. அப்புறம் 30,000 LB பங்கர் பஸ்டர் குண்டுகள் வந்து ஃபர்டோ மற்றும் நட்டான்ஸ் மீது விழுந்தன அப்படின்ட்டுருக்காங்க. யூஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்ட்ரைக் வந்து 100% வெற்றின்னு சொல்கிறாங்க. ஆனால் iran என்ன சொல்கிறாங்கன்னா அதிக சேதம்லாம் ஒன்றும் கிடையாது, சூப்பர்ஃபிஷியல் டேமேஜ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து யாரை நம்பலாம் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. Kim Jong Un உரைக்கு பிறகு சீனா வந்து யூஎஸ் கிரெடிபிலிட்டி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யா இந்த போர் உலகத்தையே பாதாளம் நோக்கி அழுத்துது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. யூஎன் அப்புறம் EU இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் க்ரூட் ஆயில் விலைலாம் வந்து 10%க்கு மேலே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இந்தியா, ஜப்பான், யூரோப் இதெல்லாம் இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து அதிக பயத்தோடு இருக்காங்க. ஸோ இந்த நார்த் கொரியா வந்து இன்வால்வ் ஆகிறத பற்றி, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் பற்றி, இதை பற்றிலாம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். israel iran யூஎஸ்ஏவாக வந்து மாறி இருக்கு. இஸ்ரேல் ஈரானாக மட்டும் இருந்தது, இப்போ யூஎஸ்ஏவோடும் சேர்த்துருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இது வேர்ல்டு வாராக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி வந்து தெரியலை. Because இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து இது முடிகிறத விட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இது நம்ம வந்து என்ன ஆகுது அப்படின்றத வந்து டெய்லியுமே அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.